ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து காலையிலேருந்து சுத்தமாக வர மாட்டேங்குது. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சீனு மாட்டுக்கும் கோவத்தோடு வராங்க. அந்த வீடியோ வந்து பார்த்துட்றாங்க போல இருக்குது. அப்பா கிட்டேயும் காட்டிடுறாங்க. அப்பா பார்த்தீங்களாப்பா, மாயாவுக்கு வந்து எத்தனையோ வாட்டி சப்போர்ட் பண்ணி பேசுனீங்களே, இப்போ என்ன நடந்துச்சு? சீனு அவசரப்படாதங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னால் அவசரப்படாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாயா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல சீனு எதை பற்றியுமே வந்து பேசாமல் வந்து சீனு வந்து கோவப்பட்டு அடிக்கிறாங்க. என்னை ஏன்டா இப்போ அடித்தேங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பொறுமையாக தான் மாயா இன்னமும் கோவப்படாமல் சீனு மேலே இருக்கிற அன்புனால தான் கட்டுப்பட்டு அங்கே நிற்கிறாங்க. சீனு வந்து பேசுகிறாங்க, உனக்கு ரொம்ப தைரியம் அதிகமாகிடுச்சு. நான் இருந்தால் ஒரு மாதிரி வீட்டில் நடந்துக்கிறேன், நான் இல்லைன்னா ஒரு மாதிரி வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வந்து, டேய் ஏதாவது ஒரு பக்கம் வந்து நியாயம் இருக்கும், இன்னொரு பக்கம் அநியாயம் இருக்கும், முதல்ல அதை தெரிஞ்சுக்க. உங்கள் அம்மா வந்து என்னென்ன பேசுனாங்கன்னு தெரியுமா? எங்கள் அம்மா என்ன வேணான்னு பேசட்டும், இப்பயே வந்து மாமியாருக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிற. டேய் சொல்கிறத கேள்றா, எப்போ பார்த்தாலும் இப்படி தாண்டா நீ அவசரப்பட்டு முடிவெடுக்கிற, ஏன்டா நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிற, கொஞ்சம் காது கொடுத்து கேட்டால் நான் குறைஞ்சி போயிடுவியா? அவங்க என்ன வேணான்னு தப்பு பண்ணியிருக்கட்டும், இல்லை தப்பு பண்ணாமையாவது இருக்கட்டும், நீ எப்படி கையை தூக்கி வச்சு பேசுவ? இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, ஓ அந்த அளவுக்கு ஆகிப்போச்சா? ஆமாண்டி, உன்னை நான் பார்த்ததே வந்து தப்புன்னு நினைக்கிறேன். நீ தான் ஏன் பின்னாடி வந்த, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாது நீ தான் சொன்ன, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆமாம், அதெல்லாம் நினச்சது பார்த்தாலே வந்து எனக்கே வந்து தப்பாக தான் தோணுது. மரியாதையாக நான் சாருவை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அப்படியாடா, நீ எதை பற்றியும் இங்கே விசாரிக்க மாட்ட, கேட்க மாட்ட, உனக்கு உன் பிரச்சனை தான் பெருசாக தெரியுது. உங்கள் அம்மாவை வந்து கை தூக்கி பேசணுன்னா நீ கோவப்பட்டு பேசுகிற. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த கல்யாணம் தேவையும் இல்லை, அவசியம் இல்லை, இந்த நிச்சயதார்த்தத்தை நான் நிப்பாட்டுறேங்கிற மாதிரி சீனு வந்து சொல்லிடுறாங்க கோவப்பட்டு. நிப்பாட்டுறா, எனக்கு எந்த விதமான கவலையும் இல்லை, நான் பேசும்போதே நீ கேட்க மாட்டேங்கிற, இப்பயே இதுவே நம்ம ரெண்டு பேருக்குள்ளே கல்யாணம் ஆச்சுன்னா செட்டே ஆகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. நீ நிப்பாட்டுறா நிப்பாட்டு, அதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ நிப்பாட்டிட்டேன்னு வச்சுக்க எனக்கும் ரொம்ப சந்தோஷம்னு மாயாவும் கோவப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. சீனு மாட்டுக்கு எதுவுமே சொல்லாமல் வந்து விருட்டுன்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. சின்னதாக வந்து மெலோடிக் சாங் வந்து போடுறாங்க பின்னாடி. ரொம்ப பாவமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாயாவோட நிலைமையை பார்த்தா மாயா வந்து ஃபீல் பண்ணி இந்த பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. மொட்டை மாடியில் தனியாக இருக்கிறப்ப பத்மாவும் பார்வதியும் போகிறாங்க. அம்மா என்னதாம்மா பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம சீனு வந்து கேட்டோன்னே அந்த இடத்துல அவங்க பொய் பொய்யா பேச ஆரம்பிச்சிடுறாங்க பத்மாவும் பார்வதியும். இல்லைப்பா, நான் ஏதோ வந்து நியாயமாக தான் பேசினேன், நீங்கள் மகாலிங்க வீட்டில் வந்து போய் அசிங்கப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க தான் ஆரம்பித்தாங்க. உடனே எனக்கு கடுப்பாயிடுச்சு. சந்தியாவை பற்றி நான் 2-3 வார்த்தை சொன்னேன்னா அதுக்காக மாயா கிட்ட அவங்க வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னு வந்து அவள் என்ன கோவத்தில் இருந்தான்னு தெரில, என்ன பிடிச்சி என்ன அப்படின்னான்னு திட்டிட்டா. இதுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாம் நம்ம கிஷோர் தான்ப்பா. கிஷோர் வந்து 1க்கு 2 கூட மாயா கிட்ட சொல்லியிருக்கலாம். இப்பயே என் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறா, உன் பேச்சும் கேட்க மாட்டேங்கிறாப்பா. இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம பத்மாவும் பார்வதியும், என்னம்மா நீ வந்து சாருமதி கையில் வந்து மோதிரம் வந்து போட்டுரு, அப்படி போட்டுட்டேன்னு வச்சுக்கேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சீனு, அம்மா இதெல்லாம் சரி வருமா அப்படின்னா மாயாக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்கிற மாதிரி ஆகிடாது, அப்படியெல்லாம் எதுவும் ஆயிடாதுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. நான் சொன்னதை செஞ்சேன்னா உன் லைஃபும் நல்லாயிருக்கும், எங்கள் லைஃபும் நல்லாயிருக்கும், பார்த்துக்க. ஏன்னா சாரு வந்து எப்படி எனக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பா, இது மாதிரிலாம் பேசவே மாட்டா. அவள் சின்னதாக வந்து மன்னிப்பு கேட்க சொன்னது கூட அவள் வந்து புளியங்கொம்பாக வந்து நினச்சிக்கிட்டு இருக்கா, பார்த்துக்கப்பா இதான்ப்பா நான் சொல்ல முடியும்னு சொன்னோன்னே அப்படியே சோகமாக வந்து இருக்காங்க. மாயா வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது விடிஞ்சோடனே நிச்சயதார்த்தம் போல் இருக்குது. இவங்களுக்கு கிராண்டாக வந்து வீடு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாரு வந்து இந்த பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணதோன்னு பார்த்தோன்னே வந்து கதிர் வந்து கரெக்டாக வந்து ஸ்மெல் பண்ணிடுறாங்க. சாரு போன வாட்டி வந்து கடைக்கு இது மாதிரி பிரச்சனையானோடனே நீயா வந்து வாலண்டரியாக போய் அந்த இடத்துல எல்லாம் வந்து நல்லா இருக்கிறத அப்படியே தலைகீழாக மாற்றிட்ட, உனக்கு சீனு மேலே அன்பு பாசம் எவ்வளோ இருக்குன்னு காட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நீயா க்ரியேட் பண்ணிட்ட. ஆனால் இப்போ நீ வந்து இப்படி வந்து சோகமாக இருக்கிறத பார்த்தா பத்மாவும் பார்வதியும் சும்மா இருக்க மாட்டாங்களே, உனக்காக ஏகப்பட்ட திட்டம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி என்ன பிளான் வந்து வச்சுருக்கீங்க சீனுவை கவுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்காக யார் இருக்கா பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாருமதி மாட்டுக்கு ரொம்ப சோகமாக வந்து வாசலில் வந்து உட்கார்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ஃப்ளாஷ்பேக்லாம் நினச்சி பார்க்குறாங்க. சீனுவை வந்து லவ் பண்ண மூமெண்ட்டு, இவங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம் நடந்தப்போ மாலையும் கழுத்துமா நின்னது, இது எல்லாத்தையும் ஃப்ளாஷ்பேக் பொசிஷனில் வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க சாருமதி அந்த இடத்துல. மாயா நீ ரொம்ப அழகாக இருக்க, நான் என்னமோ ஏதோ நினச்சேன், ஏன்னா பத்மா வந்து இந்த விஷயத்தை வந்து லேசு போகல வந்து விட மாட்டாங்க, மன்னிப்பு கேட்காம இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்த விட மாட்டாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் இங்கே அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. உன் வாழ்க்கையே வந்து மாறப்போகுது. சீனு மாமா வந்து உன்னை பார்த்து வந்து அழகில் வந்து மயங்கி கீழே விழுந்துட்டாரு, இதுலேருந்து எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தனோ பரவாயில்ல, சீனு மாமாவும் வந்து முறுக்கிட்டு இருப்பாருன்னு நினச்சேன், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வந்து ராசியாகிட்டாங்கல்ல கிட்ட. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரகுராமு மணி எல்லாரும் வந்து சமாதானம் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவும் பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லும்போது அமைதியாக தான் இருக்காங்க. சரி அதெல்லாம் போகட்டும், எங்கள் அக்கா வந்து ரொம்ப வந்து அழகாக இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நகை வந்து மாட்டிக்க, ஏற்கனவே வந்து 50 பவுன் கிட்ட வந்து போட்டாச்சு, இன்னொரு பவுனா அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் கல்யாணத்தில் நகையெல்லாம் போட்டுக்கணும்ல, இது நிச்சயதார்த்தம் சாம்பிள் நகை தான், இன்னும் ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து உனக்காக வந்து பார்த்து பார்த்துன்னு ரகுராம் வந்து வாங்குறாங்க. இதில் கிஷோர் வேறு வாங்கி தருவாங்க, உன் கையில் காலில் எங்கேயுமே வந்து இடமே இருக்காது, அவ்வளோ நகையெல்லாம் வாங்கி தருவாங்கன்னு க்யூட்டாக அழகாக பேசும்போது உனக்கும் சீனுக்கு தான் சண்டையா, எதுவாக இருந்தாலும் சொல்லி இப்போயே வந்து பேசி பைசல் பண்ணி வச்சிட்றேங்கிற மாதிரி கேட்கும்போது கரெக்டாக வந்து ஜானகி வந்து கூப்பிட்றாங்க. உடனே கீழே வந்து குடுக்குடுன்னு வராங்க அந்த இடத்துல.
சாரு வந்து சோகமாக இருக்கிறத வந்து நோட் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் அவங்க வந்து பட்டுப்புடவையோட வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. பட்டுப்புடவை வந்து எதுக்கு எனக்கு இப்போ கொடுக்குறீங்க, இப்போ கட்டி என்ன பிரயோஜனம், உன் கழுத்தில் தான் வந்து தாலி ஏறப்போகுது, அதுக்கான என்கேஜ்மெண்ட் இப்போ நடக்க போகுது, சும்மானு இருங்க, இது மாதிரி ஆசை வார்த்தை நம்பிக்கையெல்லாம் எனக்கும் வந்து இருந்துச்சு ரகுராம் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் கடைசியில் வந்து எனக்கு தான் வந்து ரகுராம் வந்து ஆப்பு வச்சுட்டாங்க, இப்போ அவர் மீறியெல்லாம் நமக்குலாம் எதுவுமே நல்லது நடக்காது அப்படின்னு சொல்லும்போது சீனை வந்து யாருக்குமே தெரியாமல் உன் கையில் தான் மோதிரம் வந்து போட போகிறான், அவன் மனசை வந்து நாங்கள் மாற்றி வச்சுட்டோம், அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு இது எல்லாத்தையும் ப்ளே பண்ணிட்டோம், சீனும் வந்து சம்மதம் சொல்லிட்டாங்கிற மாதிரி இவங்க வந்து இக்க வச்சு பேசுகிறாங்க. அப்படியா சித்தி உண்மையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா அப்படி தான் நானும் கேள்விப்பட்டேன், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தானே பேசினோம், சீனு வந்து அமைதியாக தான் இருந்தான், சரின்னு தான் சொன்னான், உன் கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுக்கும் சம்மதம் சொல்லிட்டான், அதே மாதிரி மோதிரம் போடவும் சம்மதம் சொல்லிட்டான்னு சொல்லி சொல்லாததெல்லாம் சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு சாருமதியை சமாதானம் பண்ணுறதுக்காக இவங்க ஆசைப்பட்ட விஷயந்தான் நடக்க போகுதுன்னு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. பத்மாவும் பார்வதியும் இவங்க வந்து அழகாக ரெடி ஆகிட்டு வராங்க. நம்ம சாருமதியும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி ட்விஸ்ட் நடக்க போகுதுன்னு.